இந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டால் இந்த தேகம் என்ன ஆகும்? இந்த ரகசியம்தான் டெத்லெஸ்க்கான கீன்னு சொல்கிறோம். வாசி யோகம் என்கின்ற பெயர்களில் இந்த காற்று ஊதுறது, சவுண்டு இதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் கிடையாது. வாசி யோகம் அப்படின்னா இந்த தேகத்தை வளர்த்த பின்பு உண்மையில் சித்தர்கள் உரைக்கும் ஆன்மீகம் என்னவென்றால், இந்த உடலை முதலில் செம்மைப்படுத்துங்கள், அதன் பின்பு உயிரை வளர்த்து கொள்ளுங்கள். உயிர் வளர வளர உங்களோட ஆயுள் விருத்தியாம்சம் ஆகிட்டே போகும். பட் இப்போ நீங்கள் பண்ணுற வாசி யோகத்தினால உங்களோட உயிர் சீக்கிரம் போய்விடும், அது உயிர் வளராது. ஏன் வளராதுன்னா, நீங்கள் ஊதி ஊதி பிராணனை விரயம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஊதுதல்னா இழுத்தல், அது சவுண்டெல்லாம் வராது. வாசி யோகத்தில் எந்த சத்தமும் வராது. அதெல்லாம் நமக்குள் கேட்கும், அதுவாக கேட்கும். நம்ம எதையுமே நம்ம வந்து கிரியேட்லாம் பண்ண வேண்டாம், அதுவாக கேட்கும் அந்த சவுண்டு. உண்மை குருவை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் அவர் கண்டிப்பாக இந்த யோகத்திற்கு பிஃபோரும் யோகத்திற்கு அப்புறம், ஸோ ஞானி பிஃபோர் ஞானி, ஆஃப்டர் ஞானி அப்படி வச்சுக்கலாம். ஞான நிலை அடைவதற்கு முன்பு அவருக்கு இருக்கக்கூடிய தேக நிலைகளை பாருங்கள். ஆஃப்டர் ஒரு ஞானி நோ, யோகி நோ, நான் தான் சிவவாக்கியரின் சீடன்னு சொன்னால் கூட பிரச்சனை இல்லை. தேகத்தை பாருங்க, பார்க்கலாம்ல. தேகம் போச்சு, எல்லாம் போச்சு. சிவவாக்கியரை சீடன்னு சொல்றாரு, பார்த்தா இவ்வளோ பெரிய தேகம் இருக்குது, உருட்டுக்கட்ட மாதிரி. எனக்கே வியப்பாக இருந்துச்சு, இது எப்படி ஒரு யோகத்திற்கான தேகம் இல்லையே. பேசும்போது மூச்சு வேற வாங்குது புஸ்ஸு புஸ்ஸுன்னு தேகத்தில். எப்படி நடக்கும்? ஒரு ஞான நிலை அடைந்தவனோட தேகம் எப்படி இருக்கும்? நீங்க பார்க்கக்கூடிய எல்லா தெய்வீகமும் முதுமை தோற்றத்தில் இருக்கா, இளமை தோற்றத்தில் இருக்கா? ஆ, புரியல. இளமையில் தானே இருக்கு. சில சாமி வயசான சாமியை போடுறதெல்லாம் சொல்லக்கூடாது, பெரும்பாலும் இருக்க சாமியை தான் கேட்குறேன். அதெல்லாம் ஒரு தத்துவம். எதற்காக திருப்பி திருப்பி சொல்றேன்னா, ஐயா காசு போனால் சம்பாரிச்சுக்கலாம், ஒரு பெரிய விஷயமே கிடையாது. உங்களுக்கு சித்தர்களோட அருளாசி. இங்கே வந்து இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, சூட்சம சொர்ண பைரவர் தீட்சை வந்து உங்களுக்கு வழங்குவோம். தீட்சைனா இங்கே வந்து உங்களை காதில் கொடுக்கறதெல்லாம் இல்லை, உங்களுக்குள்ளார சூட்சமத்தில் சொர்ண பைரவரை வைப்போம். நாங்கள் சொல்வதை நீங்கள் ஒரு இருபத்தி ஏழு நாள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த நரம்பு, சொர்ண பைரவர்னா ஒன்றும் இல்லை, நம்ம உடம்புல இருக்க எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புல ஒரு நரம்பு, அந்த நரம்பு தூண்டப்பட்டுச்சுன்னா அது தியானத்தில் நரம்பு தூண்டப்பட்டால் உங்களுக்கு பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில கனெக்ஷன் கிடைக்கும். இந்த பிரபஞ்ச வெளியில் ஒரு கனெக்ஷன் கிடைக்கும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, ஒரு காரிய தடையே இருக்காது. நீங்கள் போகிற காரியங்கள் நடக்கும். செல்வ செழிப்பானது ஆட்டோமேட்டிக்காக வரும். செல்வ செழிப்புங்கிறது வேணுங்க, அதெல்லாம் மாயை கிடையாது. பணம்னா பணம் இருக்குது, நோட்டு இருக்குது, அது எப்படி மாயைன்னு சொல்கிறீங்க? மாயைனா இல்லாத இருப்பதாக கற்பனை செய்து கொள்வது. காசு மாயை, பொண்டாட்டி மாயை. சித்தர்கள் ரொம்ப தப்புங்கிறாங்க. பெண்டாட்டி குற்றம் சொல்லாதே, பெற்ற பிள்ளை கலப்பம் கொடுக்காது. அதாவது கட்டின பொண்டாட்டியை குற்றம் சொன்னால் அவன் சித்தனாவே ஆக முடியாதுங்கிறார். நான் இதை கட்டினதுன்னு இருந்தாங்க ஏன்னா இப்படி ஆகிவிட்டேன் அப்படிங்கிறது. என்னமோ இவங்களுக்கு கியூ கட்டி டயானாலாம் நின்ன மாதிரி பார்க்கணும்ல. அந்த அம்மாவை கட்டின யோகம் தான் நீங்கள் ஆன்மீகத்துக்கே வந்திருப்பீங்க, அது வேற விஷயம். ஆ அங்கே ஒரு டார்ச்சர், அங்கே ஒரு நிர்பந்தம், உங்களுக்கு ஒரு தாக்குதல் ஏற்பட்டால் தான் நீங்கள் அடுத்த ஆப்ஷனுக்கு வருவீங்க. அங்கே முழுமையான இன்பம் கிடைத்தால் நீங்கள் சிவன் கோயிலுக்கு ஏன் வர வேண்டும்? வர மாட்டீங்களே. அப்படி ஒரு அமைப்பை உங்களுக்கு கிரியேட் பண்ணாதானே, அப்படி ஒரு அந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்டை கல்யாணம் பண்ணால் தான் நீங்கள் இங்கே சித்தர் சிகிச்சைக்கு வர முடியும். அதுவும் வாஸ்தவம் தானே. அங்கே ஒரு தாக்குதல் வந்தால் தானே இப்படி வருவீங்க. இது ஒரு லோக மாயை, காசு பண மாயை அல்ல. சாப்பிடுங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ சாப்பிடுங்க. கடைசியாக என்னோட ஒரு ஃபிலாசபி சொல்கிறேன், சித்தர்கள் ஃபிலாசபி. எதை வேணாலும் சாப்பிடுங்க, எப்போ வேணாலும் சாப்பிடுங்க, எப்படி வேணாலும் சாப்பிடுங்க. தண்ணி குடிச்சிட்டு சாப்பிடுங்க. இல்லை நான் பவன்ட்டோ வச்சு தான் குடிப்பேன்னாலும் குடிங்க, தப்பே கிடையாது. எந்த சித்தர்களும் எந்த ஒரு வரையறையும் உணவுக்கு வைக்கல. பிடித்ததை சாப்பிடுங்கள் முதலில். பிடிக்காத அமிர்தத்தையே நீங்கள் உண்டாலும் அது உங்களுக்கு விஷம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஒரு அமிர்தம் தான் உங்களுக்கு பிடிக்கவே இல்லை, அதை சாப்பிட்டீங்கன்னா அந்த தேகம் என்ன ஆகுதுன்னு பார்க்குறீங்களா? ஃபீவர் வந்துடும், வாமிட் எடுத்து செக் பண்ணி வேணா பாருங்க. பிடிச்சிருக்கு எனக்கு மட்டன் தான் பிடிச்சிருக்கு, இல்லை ஏதோ ஒரு பாவக்காய் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, சாப்பிட்டு பாருங்க, அது ரெண்டு மணி நேரத்தில் செரிச்சிடும். எந்த உணவை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் சாப்பிடுங்கள். நேர காலம்லாம் கிடையாது. இதெல்லாம் நீங்களாக வகுத்துக்கிட்டது. எங்கேயும் இறைவன் ஒரு சாஸ்திரத்தில் வந்து உங்களுக்குலாம் எந்த சாஸ்திரத்துலையும் இப்போ சொல்லலை. காலையில் எட்டரை மணிக்கு நாலு இட்லி ரெண்டு டிஃபன்னு எங்கேயும் சொல்லலை. மதியம் ஒரு மணிக்கு லஞ்சு சொல்லலை. ஒரு பிறந்த பிள்ளைக்கு நீங்கள் ஒரு வேளை உணவு கொடுத்து பழகுனீங்கன்னா அந்த ஒரு ஒரு வேளை உணவுலேயே அந்த குழந்தை வாழும். நீங்களாக ஊட்டி ஊட்டி இந்த மூணு வேளையை நீங்களாக கிரியேட் பண்ணி வச்சுருக்கீங்க இந்த சமூகத்தில். இது உங்களுடைய கிரியேஷன். அந்த குழந்தைக்கு நீங்கள் ஒரே வேளை உணவு கொடுத்துட்டே வாங்க, அந்த ஒரு வேளை உணவுலேயே அந்த தேகம் ஃபுல்லாகவே வளரும்.
உணவில் கட்டுப்பா ஐயா இது ஏன்னா இது ஒரு வக்கர புத்திங்கய்யா. நான் இவ்வளோ தூரம் இறங்கி ஏன் அந்த உணவை பற்றி நான் ரொம்ப போகாதீங்கன்னு சொல்கிறேன்னா, நம்ம ஆன்மீகத்துக்கு வந்துட்டோம், சித்தர்கள் வழிபாட்டுக்கு வந்துட்டோம், நம்ம இப்படி தான் சாப்பிட்ணும் இப்படி தான் சாப்பிட்ணும்னு நம்ம ஒரு வரையறை வச்செல்லாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், என்ன தெரியுங்களா ஆகும்? சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க, கொஞ்சம் நல்லா தான் போகும் ஆன்மீக வழிபாடுகள் எல்லாம், தியானம்லாம் நல்லா தான் போகும். டக்குன்னு எங்கே போய் லாக் ஆவீங்கன்னா, என்னைக்காச்சும் ஒரு நாள் வேறு வழியே இல்லாமல் ஒரு நான் வெஜிடேரியன் ஹோட்டலில் போய் சாப்பிட்ற மாதிரி வந்துடும். அந்த ஹோட்டலில் நீங்கள் சாப்பிட்றது என்னமோ ரசமும் மோரும் தான், நீங்கள் தான் நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டீங்களே. ஆனால் எழுத்தா மாதிரி சாப்பிட்றவனை பார்த்த வேகத்துக்கு ஊரும் பாருங்க ஒன்று உள்ளாரேந்து போச்சு. நீங்கள் ஒரு வருஷம் நான் வெஜிடேரியன் சாப்பிட்டா என்ன நடக்குமோ அது ஒரு நிமிஷத்தில் வந்துடும் தெரியுமா? வேத சத்தியம் இது. That is psychological. நீங்கள் உணவை சாப்பிட்டா கூட உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அந்த உணவை சாப்பிடுவது போல் நீங்கள் கற்பனை பண்ணீங்கன்னா அதோட வேகம் அதிகம். இன்றைக்கும் ஒரு தீட்சிதர்கள் குரூப் இருக்காங்க, இன்றைக்கும் வந்து பாலியல் விவாகம் பண்ணுறாங்க இன்றைக்கும் ஸ்டில். ஏன் தெரியுமா? கற்பு என்பது உடலில் அல்ல, வேதம் சொல்கின்றது. கற்பு என்பது பெண்களின் உடலில் அல்ல, மனதில். ஒரு பெண் ஒரு ஆடவனை காதலாகவோ அல்லது காமமாகவோ அவள் நினைத்து விட்டால அவள் கற்பு அந்த செகண்ட் போச்சு அப்படின்னு வேதம் சொல்லுது. அதனால என்ன பண்ணிடுறாங்க, நம்ம ஆளுங்க தான் ஒரு ஆல்ட்ரு வச்சு, நம்ம தான் மனுஷனாச்சு, அறிவாளியாச்சு, நம்ம தான் ஒரு ஆல்ட்ரு வச்சிருப்போம்ல, நம்ம ஆளுங்க ஒரு ஆல்ட்ரு. அப்போ புடி, ஒன்றுமே தெரியாத வயசுலேயே கல்யாணத்தை பண்ணிடு. சிறு சிறு பிள்ளைங்க, பத்து வயசு பிள்ளைங்க கல்யாணத்தை பண்ணிடுறது. பண்ணிவிட்டு இதுதான் ஹஸ்பண்ட், இதுதான் ஒய்ஃப், நீ இவ தான் லவ் பண்ணணும். இப்போ லவ் எப்படி ஆயிடுச்சு, இப்படி பண்ண வச்சுட்டாங்க. பட் நான் அவங்கள குறை சொல்ல, அவங்க எப்படியோ அந்த கற்பு நெறியில் வாழலாம், வாழ முடியுமான்னு ட்ரை பண்ணுறாங்க. இன்னைக்கு ரொம்ப கஷ்டம். அப்படின்னு பார்த்தா இந்த பொண்ணுங்கெல்லாம் வந்து நான் வந்து இந்த ஹீரோ தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்பயே முடிஞ்சிருச்சு. வேத முறைப்படி சொல்லணும்னா மனதிற்கு வந்து அவ்வளோ பக்குவம் தேவைப்படுகின்றது. பட் இன்னைக்கு அதெல்லாம் நடைமுறை சாத்தியமா? இன்னைக்கு ரிட்டர்ன் பேக் போக சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம், சில இயற்கை ஆர்வலர்கள்லாம் பேசும்போது ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு ஒரு சில விஷயங்கள். ஏதோ இந்த சிறுதானியங்கள் இதெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஏற்றுக்கலாம், நான் அதை அதெல்லாம் குறை சொல்ல மாட்டேன். ஒரு நல்ல மண்ணை வந்து வளப்படுத்தி நல்ல அரிசி சாப்பிடுவதோ சிறுதானியம் சாப்பிட்றதெல்லாம் ஓகே. இது இது இந்த அளவுக்கோட நிறுத்திக்கிட்டாங்கன்னா நல்லது. அதற்கப்புறம் வந்து ஏசியில் உட்காந்தா பிரச்சனை, இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயம் அவங்க பேசுறது. அப்போல்லாம் கிடையாதுங்கய்யா. என் குருநாதர்கள்லாம் பல பேர் ஏசிலேயே தான் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஆன்மீகத்திற்கு இதுக்கும் தேகத்துக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
பிறந்ததுலேருந்தே ஏசியில் இருக்கிறவங்களாம் இருக்காங்க, நோய் நொடியே இல்லாமல். அவங்க இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? பிறந்த பிள்ளையிலேருந்து ஒரு எண்பது வயசு வரைக்கும் ஏசிலேயே வாழ்ந்தவங்களாம் இருக்காங்கல்ல இந்த உலகத்தில், அவங்களுக்கெல்லாம் நோய் நொடியாக வந்துருச்சு வரலையே. நீங்கள் சொல்கிற இயற்கையில் இயற்கையாக வாழ்கிறவங்களுக்கு கேன்சரே வந்திருக்கு, பிளட் கேன்சரே வந்திருக்கு. நீங்கள் எப்படி இதை நீங்கள் நீங்கள் வந்து பண்ணுறீங்கன்னு தான் எனக்கு சொல்கிறீங்க. உங்களுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது? இப்போ ஏசியில் உட்காந்தா எனக்கு இது ஆகுதுங்க, என்ன ப்ரூஃப் இருக்குது உங்களுக்கு? அப்போ ஏசியில் உட்கார்ற எல்லாருக்கும் ஆகிடுதா? அப்போ நானும் உட்காந்துருக்கேன் நாலு மணி நேரம், எனக்கு ஆகுதா? இந்த இத்தனை பேர் உட்காந்துருக்காங்க, இவங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சா? முதல்ல எல்லாத்தையும் நீங்கள் வெளியில் இருக்கிறதெல்லாம் குத்தம் சொல்கிறத முதல்ல நிறுத்துங்க. முதல்ல உங்கள் தேகத்தை பாருங்க. எதுவாக இருந்தாலும் என் தேகம் அக்செப்ட் பண்ணுங்கிற அளவுக்கு உங்கள் தேகத்தை கொண்டு வர சொன்னால் அதை விட்டு விட்டு ஏசியில் நான் உட்கார மாட்டேன், நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ண மாட்டேன், நான் புகையில் இருக்க மாட்டேன். அந்த புகையை வந்து நல்லா அந்த புகையை வந்து ஃபில்டர் பண்ணுற அளவுக்கு உங்களோட கிளாண்டை டெவலப் பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். எது பிடிச்சிருக்கு உங்களுக்கு சொல்லுங்கள்? சித்தர்கள் சொல்கிறாங்க, உங்களை நீ செப்பனிடு, உன்னை நீ செப்பனிட்டுக்கொள். எந்த சூழ்நிலைக்கும் நான் அடாப்ட் பண்ணுற அளவுக்கு உன் தேகத்தை மாற்றிக்கோ, காயக்கற்பம் பண்ணிக்கோ. இது சித்தர்கள் பிலாசபி. நீ ஏசியில் உட்காந்துங்க, நீங்கள் எங்கே வேணாலும் உட்காந்துங்க. சரி, நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன். இன்னைக்கு எனக்கு தெரிந்து உங்களுக்கும் தெரிந்த பல யோகிகள், பல மகான்கள் சாக்கடைக்கு பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. ஓகேவா? சாக்கடைக்கு பக்கத்தில் இருக்கிற கொசுவும் அவங்கள கடிக்குது, அதை நம்ம கண்ணால் பார்க்குறோம். அவங்க ஏன் எந்த ஆஸ்பத்திரிக்கும் போகல, அவங்களுக்கு ஏன் எந்த டிசீஸும் வரல? நீங்கள் சொல்கிறீங்க வீட்டுக்குள்ளார வந்து ரெண்டு கொசு கடிச்சு பிடிச்சிங்க, எனக்கு வந்து டெங்கு வந்துருச்சு, மலேரியா வந்துருச்சு, எனக்கு வந்து வைரல் ஃபீவர் வந்துருச்சு, நீங்கள் தான் போய் ஆஸ்பத்திரியில் சேர்றீங்க. எப்படி? பாதுகாப்பான வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் சாக்கடைக்கு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு சாக்கடையில் இருக்க கொசு கடிக்குது, ஈ முக்கிது அவங்க மேலே, அவங்களுக்கு ஏன் டிசீஸ் வரல? அப்போ உங்கள் ஃபிலாசபி எங்கே தப்பாகுது? ஐயா, நான் சொல்கிற எல்லா தத்துவம் எல்லா கருத்துமே இன்னைக்கு நடைமுறை சாத்தியங்கள். நான் இல்லாதது இருக்கு அப்படின்னு சொல்லலை. பார்வையின் கோணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள், உங்களுடைய ஆன்மீகத்தின் கோணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள் என்பதுதான் ஞானி பிருந்தாவனரின் கருத்து. இப்படி கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி இப்படி இயற்கை அது டைம் இல்லைங்க ஐயா அதுக்கெல்லாம். நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க போய் இதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்க முடியுமா? அதுக்காக வேலைக்கு போகாமல் இருப்பீங்களா? இந்த உலகத்தில் எப்படி வாழுவீங்க வேலைக்கு போகாமல்? திருப்பி எல்லாரும் விவசாயம் பண்ணுறதுக்கு அதெல்லாம் சும்மாங்கய்யா, அதெல்லாம் நான் சாத்தியக்கூறு கிடையாது. இருந்த இடத்தில் இருந்து அறியாமல் வருந்தி திரிவது என்ன குதம்பாய், வருந்தி திரிவது என்ன? நீங்கள் உங்களுக்கு என்ன வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கோ, உங்களுக்கு ஒரு மனைவி, ஒரு மக்கள், உங்களுக்கு ஒரு கணவன், ஒரு குழந்தை கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் சென்னையில் தான் வாழ்கிறதுக்கு உங்களுக்கு இயற்கை பர்மிட் பண்ணியிருக்கு. உங்களுக்கு இங்கே தான் ஒரு சோர்ஸ் இருக்குது, இங்கே தான் வேலை பார்த்துக்கிட்டீங்கன்னா இதுதான் இறைவனின் நியதி. அவனின்றி அணுவும் அசையாதுன்னா நீங்கள் சென்னையில் வாழ்கிறதுக்கும் அவன் தானங்க காரணம். அது எப்படி நீங்கள் காரணமாக முடியும்? இந்த பொல்யூஷனில் இங்கே வாழணும், இங்கே தான் உங்களோட ஜீவா ஜீவாதாரங்கள் இங்கே தான் இருக்குது, இங்கே தான் சோர்ஸ் இருக்குது, இங்கே தான் வாழணும். பட் நீங்கள் பண்ணிக்கலாம். என்ன பண்ணலாம்? இங்கே பொல்யூஷன் இருக்குது, ஏற்றுக்கிறோம்.
என்ன மாற்றி செய்யலாம்? உங்களுடைய தேகத்தை உங்களுடைய தேகத்தை நீங்கள் எது வந்தாலும் எதிர்த்து போராடக்கூடிய வலிமையை உங்களுடைய தேகத்திற்கு கொண்டு வர முடியும். எப்படி கொண்டு வர முடியும்? உணவுனால் முடியாது, யோக பயிற்சியினால் முடியாது. முப்பத்தி ஆறு தாது தான் இருக்கு. நீங்கள் என்ன பண்ணாலும் இந்த முப்பத்தி ஆறு தாண்ட முடியாது. முப்பத்தாறுக்கே உங்களுக்கெல்லாம் முடியாது. நீங்கள் தங்க பஸ்பம்லாம் அவங்கள்ட்ட போகவே முடியாது. நீங்கள் ஒரிஜினல் தங்க பஸ்பத்துக்கிட்ட. பாக்கி அறுபது. ஐயா நான் சொல்கிறது மெடிக்கல் மெடிக்கல் ரீதியான உண்மை. உங்கள் தேகம் இப்படி தான் இருக்குது. ஆனால் போய் ரிசர்ச் பண்ணிங்க. இந்த அறுபது தாதுகை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ண முடியுங்க. இந்த அறுபது தாதுவை பேலன்ஸ் பண்ணுற அற்புத கலையை தான் இப்போ நாம் அடுத்து அற்புத சித்தர் சிகிச்சையில் பார்க்க போகிறோம். ஒரு பேலன்சிங் நடக்கணும். எப்படி நடக்கும்? இந்த உடம்புக்குள்ளார நீங்கள் சும்மா இருந்தால் தாங்க நடக்கும். நீங்கள் சும்மா இருக்கும் பொழுது இறை சக்தி உங்களோட வேலை செய்யும். நீங்கள் ஒரு வேலை செய்யும் போது அது உங்களை கண்டுக்காது. நம்ம தியானம்னு என்ன பண்ணுறோம்? சும்மா தானே போய் உட்காரதுக்கு ட்ரை பண்ணுறோம். சும்மா போய் உட்காரதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. போய் உக்காந்ததுன்னா அப்புறம் கால் வலிக்குது, ஒரு ரெண்டு நிமிஷத்தில் காலை இப்படி மாற்றுறது, அப்புறம் கண்ணை வந்து இப்படி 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 திறந்து பார்க்கறது, யார் என்ன பண்ணுறாங்கன்னு. தியானத்தில் நம்ம ஆளுங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கணுமே. தியானம்னு இப்படி உட்காந்துக்கிறது கொஞ்ச நேரம் தான் இப்படி இருக்கும், அப்புறம் இப்படி போயிடும் உடம்பு. கேட்டால் சென்ஸ் இருக்காது. அப்படி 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 உட்காந்துறது கொஞ்ச நேரத்தில். அவர் லைட்டாக அப்படி கண்ணை ஒரு டக்குன்னு விழிப்பு வந்துருதா, விழிப்பு நிலை வந்தது லைட்டாக அப்படி கண்ணை அப்படி திறந்து பார்க்குறது. எல்லாம் தியானத்தில் இருக்காங்களா இல்லை எந்திரிச்சு போயிட்டாங்களா, நம்ம மட்டும் உட்காந்துருக்கோமா? ஏன்னா தூங்கி விட்டோம்ல, எல்லாரும் எந்திரிச்சு எந்திரிச்சு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? இங்கே வேறு சைலண்ட் ஆகி போயிடும். என்ன செய்யறது அப்படின்னு ஒரு டவுட் வந்துடுது நம்மளுக்கு. அப்படியே அப்புறம் அதுக்கப்புறமும் தியானத்தில் உட்காந்தோன்னா பல தாட்ஸ் வர்றது. அப்போ தான் அது வரைக்கும் வராத தாட்ஸ்லாம் அப்போ தான் வருது. கடங்காரன் அப்போ தான் வந்து நிற்கிறான். இன்றைக்கி தேதி பத்தொம்போது ஆயிடுச்சு, இருபத்தொன்று டியூ கட்டணும் இஎம்ஐக்கு, இல்லைன்னா வண்டியை வந்து எடுத்துகிட்டு போயிடுவானோ. எப்போ தியானத்தில் தான் வரும். அப்புறம் கண்ணை வந்து ஃப்ரெஞ்சுங்களோட இருக்கும்போது அதை விட்டுறது. இஎம்ஐக்காரன் வர்றப்ப தான் அவன் ஞாபகம் வருது. ஆனால் கண்ணை மூடினது தான் நம்மளுக்கு மனதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அங்கே வந்து ப்ரொஜெக்ட் ஆகுது. இப்படி ப்ரொஜெக்ட் ஆகும்போது நீங்கள் சும்மா இருக்கிறது கிடையாது. இந்த ப்ரொஜெக்ஷன் வர வரைக்குமே இறை சக்தி உங்களுக்கு தியானம் நடக்கலை. இது மனோ ஒருநிலைப்பாடு பயிற்சி தான் நீங்கள் பண்ணுறீங்க, குமிக்க முயற்சி பண்ணுறீங்க. சில பேருக்கு அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அப்போ தான் சினிமா பாட்டெல்லாம் காதில் விழுவும். அது எத்தனை பேருக்கு வருமே? சில பேர் தியானத்தில் உட்காந்து பாட்டே பாடிடுறது. கண்ணை மூணா பயமாக இருக்குது, பூச்சாண்டி வந்து பிடிச்சிப்பான்ல.